நண்பர்களே, ரொம்ப பிஸியாக இருக்கிறது ஹாங்காங்கில். இந்த ஏரியாவில் 24 மணி நேரமும் பிஸியாக இருக்கும் அந்த ஏரியா. பாருங்கள், ஊரில் தேர் இழுக்கிற மாதிரி இருக்கா? இங்கே வந்தீங்கன்னா எல்லாமே கிடைக்கும் இந்த ஏரியாவில். சிம்சாசை சாப்பிட்றது, தங்குறது, ஹோட்டல், ஏசியன் மணி சேஞ்ச் பண்ணுறது எல்லாமே இங்கே கிடைக்கும் நண்பர்களே. வாங்க, வந்தீங்கன்னா இங்கே வந்து சாப்பிட்றதுக்கு வாங்க. பாருங்க, ஃபுல்லாக அதான் மணி சேஞ்செலாம் ஃபுல்லாக இருக்கும். பாருங்க, நல்லா இருக்கா? ஃபுல்லாக நம்ம ஆளுங்க தான் இருப்பாங்க, இந்தியன்ஸ் எல்லாம். கடையெல்லாம் பாருங்கள், இன்னைக்கு க்ளோஸ் பண்ணுறாங்க வெள்ளிக்கிழமை. மணி சேஞ்ச் பண்ணுறது எல்லா இதுவும் இருக்குது, கடைகளும் இருக்குது பாருங்கள். சாப்பாடெலாம் இங்கே ஃபுல்லாக கிடைக்கும். சவுத் இந்தியன் ஃபுட்டு எல்லாமே, பாகிஸ்தான், நேபாள்.
வணக்கம் யூடியூப் நண்பர்களே.
வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஓகே ஓகே பாய், பார்ப்போம் பாய். உங்களையும் தெரியும் யூடியூப்பில். ஆமாம், கையை காமிங்க. ஆ பாருங்க, மணி சேஞ்செலாம் இருக்கா? அதே மாதிரி சாப்பாட்டு கடையெல்லாம் காமிக்கிறேன் பாருங்கள், ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் மணி சேஞ்சு எல்லாம். இதெல்லாம் தமிழ்காரங்க தான் நிறைய இருப்பாங்க இங்கே. ஃபுல்லாக எல்லாமே இருக்கும், சாப்பாடுகள் எல்லா வசதியும் இருக்கும். பாருங்கள், பழம் எல்லாமே கிடைக்கும் இங்கே. இங்கே வந்தீங்கன்னா எல்லா கம்மியான விலையிலையும் சாப்பாடு கிடைக்கும். எல்லா பாகிஸ்தான். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நல்லா பிஸியாக இருக்குது. அப்புறம் இன்னும் கொஞ்சம் க்ரௌட் ஆயிரும். இங்கே பாருங்கள், தமிழ் சாப்பாடு எல்லாமே இந்த பாகிஸ்தான் எல்லாம் கிடைக்கும் நண்பர்களே. பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தமிழ் சாப்பாடுலாம் ஒன்றும் கிடைக்கும். பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ நல்லா இருக்கா என்ன? லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆமாம், எல்லாம் இருக்கு. அப்புறம் அடிக்கிறேன். பாருங்க. உணவகம்லாம் இருக்குது, தமிழ் உணவகம். அப்படியே பாருங்கள், நம்ம கடையெல்லாம் வருதா? தமிழ்லேயே இருக்கா? காரைக்குடி அக்கா கடையெல்லாம் இருக்குது. இதை பாருங்க, அக்காலாம் நிற்கிறாங்க. சமோசா மிச்சர் எல்லாம் வச்சுருக்காங்க.
அப்படியே போய்கிட்டே இருக்குது. வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் நண்பர்களே. மல்லிகை கடையெல்லாம் பாருங்கள், மல்லிகை கடையெல்லாம் இருக்கா? எல்லா பொருளும் இங்கே வாங்கலாம். இங்கே வந்தீங்கன்னா தங்குறதுலேருந்து சாப்பிட்றதுலேருந்து இந்த சிம்சாஸ் ஏரியாவில் தான் எல்லாமே கிடைக்கும். இந்தியன், நேபாள், பாகிஸ்தான், பங்களாதேஷ், பிலிப்பீன் எல்லாரும் இங்கே இருப்பாங்க. ஆமாம் நண்பர்களே, மல்லிகை கடையெல்லாம் பாருங்கள், இங்கே எல்லாம் இருக்கா? எல்லாமே கிடைக்கும். இங்கே ஏ டு இசட் எல்லாமே கிடைக்கும் இந்த பில்டிங்கில். நீங்கள் வந்தீங்கன்னா பார்க்கலாம். மணி சேஞ்சிலேருந்து எல்லாம் பண்ணலாம். நிறைய தமிழ்காரங்க இருப்பாங்க. மணி சேஞ்செலாம் பாருங்கள், அடே பாருங்கள், மணி சேஞ்செலாம் நம்மால். ஆமாம் பாருங்க, எல்லாம் தமிழ்காரர் தான். பாருங்க, எல்லாமே கிடைக்கும் நண்பர்களே. வாங்க, ஹாங்காங் வந்தீங்கன்னா இந்த பில்டிங்கில் வந்தீங்கன்னா எல்லாம் கிடைக்கும். சாப்பாடுலேருந்து மணி சேஞ்ச்லேருந்து ஹோட்டல் தங்குறது எல்லாமே கம்மியான விலையில கிடைக்கும். ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். ஓகே, கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். ஓகே நண்பர்களே, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. இன்றைக்கி வெள்ளிக்கிழமனால நிறைய கடை க்ளோஸ் ஆயிடுச்சு. மதியம் தொழுக போகிறாங்க பாருங்க. நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துடுங்க. ஹாங்காங் இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்க. ஓகே, தங்குறதுக்கும் சீப்பு சாப்பாடு எல்லாமே கிடைக்கும். அப்படியே வெளியில் வந்துட்டேன். ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Okay, bye.